மக்களே, இங்கே பாருங்கள் மக்களே, இந்த அரிசி வந்து இந்த அரிசி வந்துங்க பதினஞ்சு விசில் குக்கரில் விட்டாங்க. இந்த அரிசி ம் பதினஞ்சு விசில் விட்டுட்டு திருப்பி சட்டியில் ஒரு மணி நேரம் வேகுது. இது என்ன ரப்பர் அரிசியா? இங்கே பாருங்கள் மக்களே, பாருங்கள். ம் இந்த சோறெலாம் வயசானவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? அதாவது அந்த குக்கரில் வந்து பதினஞ்சு பதினாறு விசில் நான் விட்டு அப்புறம் ஆறுன பின்னாடி நான் என்ன பண்ணேன் தெரியுமா? இந்த சட்டியில் போட்டு வேக வைக்கிறேன். வேகுது வேகுது, ஒரு மணி நேரம் ஆச்சு வச்சு. இன்னும் கொஞ்சம் கொட்டையாக தான் இருக்குது. அப்போ இந்த அரிசி பேர் என்ன? ரப்பர் இல்லைங்களா? எந்த அரிசி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த அரிசி அப்புறம் ரப்பர் அரிசி தானே இது, பாருங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.